ஜீவ நீரோடை ஊழியங்களின் 2026ஆம் ஆண்டிற்கான தினசரி தியான நூல். ஒவ்வொரு நாளும் நம்பிக்கையோடும் நல் மேய்ப்பர் இயேசுவின் வழி நடத்துதலோடும் வாழ்ந்திட சகோதரர் சாம்சன்பால் எழுதிய சிறந்த தினசரி தியான நூல், நீர் எந்தன் மேய்ப்பரே, as you are my shepherd, to live every day with hope and the guidance of Jesus the good shepherd. விலை ரூபாய் 270 மட்டுமே. தபால் செலவு இலவசம். உங்கள் பிரதியை பெற உடனே அணுகுங்கள்.
காணிக்கை கொடுக்கும் பொழுது அதற்கு இரண்டு முக்கியமான நோக்கம் உண்டு. ஒன்று, கர்த்தருடைய பணிகளை செய்கிற தேவ ஊழியரை நாம் தாங்க வேண்டும். இரண்டாவது, அவர் செய்கிற பணிகளை தாங்க வேண்டும். இந்த நோக்கத்தில் தான் முக்கியமாக நாம் காணிக்கை கொடுக்கிறோம். காணிக்கை கொடுக்கும் பொழுது பழைய ஏற்பாட்டை போல ஏதோ நம்ம ஆசாரியங்கிட்ட போய் பிரமாணத்தின் அடிப்படையில் நம்ம காணிக்கை கொடுத்துட்டோம், நம்ம கடமை முடிஞ்சுது, அதுக்கப்புறம் எது எப்படி எங்கே அதெல்லாம் நம்ம பார்க்கக்கூடாது, அப்படி கிடையாது. புதிய ஏற்பாட்டில் நாம் தேவனுடைய பிள்ளைகளாக இருக்கிறபடினால நாம் செய்ய வேண்டிய ஊழியத்தை ஒரு தேவ ஊழியர் செய்கிறார். அப்போ நாம் காணிக்கை கொடுக்கும் பொழுது நம்முடைய அந்த காணிக்கை என்பது எதிர்பார்க்கப்படுகிற அந்த ஊழியத்துக்கு உரிய விதமாக செலவழிக்கப்படணும். அப்படி பார்க்கும் பொழுது நமக்கு அதில் ஒரு பொறுப்புணர்வு வேண்டும். ஏதோ நம்ம பாஸ்டர்கிட்ட கொடுத்துட்டோம், ஒரு சுவிசேஷத்தை கொடுத்துட்டோம், ஒரு மிஷினரி லீடர்கிட்ட கொடுத்துட்டோம், ஒரு ஊழியர்கிட்ட கொடுத்துட்டோம், நம்ம கடமை முடிஞ்சுது, அதுக்கு பிறகு அவங்க சரியாக செய்கிறாங்களா சரியில்லாமல் செய்கிறாங்களா அதில் ஆண்டவர் பார்த்துக்கிட்டோம், அப்படி போகக்கூடாது. ஒரு பொறுப்புணர்வு என்னென்னா நம்முடைய பிதாவாகிய தேவனுடைய ஊழியம் நடைபெறணும். அப்போ அதை நம்ம கவனிக்கணும். கவனிக்கும் பொழுது தான் அந்த ஊழியத்திற்கு அது உரிய விதமாக செலவிடுகிறதா என்று கவனித்து அதற்கேற்றபடி தான் நம்ம அடுத்தபடியாக காணிக்கை கொடுக்கணும். காணிக்கை கொடுக்குற விஷயத்தில் ஒரு 5 விஷயத்தை நம்ம மனசில் வச்சுக்கணும். முக்கியமாக ஒரு 5 விஷயங்களில் நாம் தேவ ஊழியர்களை கவனித்து அவர்கள் வேதத்தின் அடிப்படையில் இல்லைன்னு சொன்னால் அவர்களுக்கு காணிக்கை கொடுப்பது நியாயம் அல்ல. ஏன்னா நம்ம ஒரு பிரமாணத்தை நிறைவேற்ற காணிக்கை கொடுக்கல, ஒரு நோக்கத்தை நிறைவேற்ற காணிக்கை கொடுக்குறோம். அப்போ அந்த ஊழியர் வழியாக அந்த நோக்கம் நிறைவேறணும். முதலாவதாக காணிக்கை கேட்கிறதுக்கு ஊழியருக்கு உரிமை உண்டு. ஒரு சபை தலைவர் இருக்கிறாரு, சபை மூலமாக செய்யப்படுகிற ஊழியங்கள் தொடர்பாக அவர் என்னென்ன செய்ய போகிறோம், அதுக்கு என்னென்ன தேவை இருக்குது, அதையெல்லாம் சொல்லி அவர் காணிக்கை கேட்கிறது தவறுன்னு சொல்ல முடியாது. ஏன்னா மோசேயும் காணிக்கை கேட்டார், ஆசரிப்பு கூடாரம் கட்டுகிற சூழல் வருகிற போது காணிக்கை கேட்டார், தாவீதும் தேவாலயம் கட்டுகிற சூழல் வருகிற போது காணிக்கை கேட்டார். அதனால் காணிக்கை கேட்கிறது தவறு கிடையாது. அப்போ சரி, பவுல் கூட பார்த்தீங்கன்னு சொன்னால் எருசலேமில் உள்ள விசுவாசிகளுக்கு நெருக்கடியான ஒரு சூழல் வந்த பொழுது அந்தியோகியா மற்றும் கலாத்தியா இன்னும் பல்வேறு நாடுகளில் இருக்கிற மக்களிடத்துல அவர் உதவி கேட்டார். அதனால் ஒரு தேவை இருக்கும் பொழுது அந்த தேவையை தம்முடைய குடும்பத்து மக்கள், அதாவது ஆவிக்குரிய குடும்பத்து மக்களிடத்துல சொல்லி அந்த தேவைக்கு அவர்களுடைய கான்ட்ரிபியூஷனை கொடுக்க ஏவுகிற தவறு கிடையாது. ஆனால் அந்த விஷயத்தில் அவர் உண்மை பேசுகிறவராக இருக்கணும்.
ஜனங்களிடத்திலிருந்து விசுவாசிகளிடத்திலிருந்து காணிக்கையை வாங்குறதுக்கு ஒரு பொய்யை பயன்படுத்துவார்னா அதை நம்ம கவனிக்கணும். சில நேரங்களில் சிலர் பார்த்தீங்கன்னா, இந்த விதமாக ஆண்டவர் எனக்கு ஒரு திட்டத்தை கொடுத்தார், இந்த திட்டத்துக்கு நீங்கள் இவ்விதமாக கொடுத்தால் உங்களை இவ்விதமாக ஆசீர்வதிப்பேன் என்று சொல்லியிருக்கிறார். அந்த விதமாக வருகிற பொழுது இதெல்லாம் பொய்யாகத்தான் இருக்கும். அந்த விதமாக ஆண்டவர் சொல்ல மாட்டார். ஊழியக்காரர் தன்னுடைய தேவைகளை சொல்லணும். தேவைகளை சொல்லி அதனுடைய அடிப்படையில் விசுவாசிகள் காணிக்கை கொண்டு வருவாங்க. அப்போது பொய்யை சொல்லுகிற ஒரு ஊழியக்காரருக்கு காணிக்கை கொடுக்கிறது தகுதியானதல்ல. அது நம்முடைய உழைப்பின் பலனை கர்த்தருடைய நோக்கங்களுக்காக சரியாக செலவிடப்படுவதை கவனிக்காதபடிக்கு அது மிஸ்யூஸ் பண்ணுவதற்கு நாமே அனுமதிக்கிறது மாதிரி ஆகிடும். எனவே காணிக்கை கேட்கிற ஊழியக்காரர் உண்மையை பேசணும். சில இடங்களில் பார்த்தீங்கன்னா சில சபை தலைவர்கள் காணிக்கை வசூல் பண்ணுறதுக்காகவே, ஃபண்ட் ரைஸ் பண்ணுறதுக்காகவே அதற்கென்று சில எக்ஸ்பர்ட்ஸ் இருக்கிறாங்க. சில ஊழியக்காரர் அழைச்சிட்டு வருவாங்க. அவங்க வந்து அவங்களுக்கு சில டெக்னிக்ஸ் இருக்குது. அந்த டெக்னிக்ஸை யூஸ் பண்ணி என்ன பண்ணுவாங்கன்னா, இந்த பாஸ்டர் சொல்லி கிடைக்காத காணிக்கையை அவர் சொல்லி கொடுக்க வச்சிருவார். சில இடங்களில் பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த பாஸ்டருக்கு ஒரு குறிப்பிட்ட விதமான ஒரு பிளான் இருக்கும். அது ஊழியம் சார்ந்த பிளானா அவருடைய சுயநலம் சார்ந்த பிளானாங்கிறது வேற விஷயம். ஒரு குறிப்பிட்ட அமௌண்ட் தேவைன்னு சொன்னால் இந்த வருகிற ஊழியக்காரர் என்ன பண்ணுவான்னா, இவ்விதமாக இந்த திருச்சபையில் ஒரு மிகப்பெரிய தேவை இருக்கிறத கர்த்தர் எனக்கு காண்பித்தார், அது தொடர்பாக ஒரு தொகை தேவைப்படுகிறது, அந்த தேவைக்கு இந்த திருச்சபையை சேர்ந்த ஒரு 25 பேரை இல்லைன்னா ஒரு 50 பேரை எழுப்புற ஆண்டவர் சொல்லியிருக்கிறார். அந்த 25 பேரில் நீங்கள் ஒருவராக இருக்கலாமே. இப்பொழுது நீங்கள் ஆண்டவர்கிட்ட கேளுங்க, ஆண்டவரே அந்த ஒருவர் நானா, ஒரு 50,000 கொடுக்கிற, ஒரு 1,00,000 கொடுக்கிற அந்த ஒரு நபர் நானா என்று ஆண்டவரத்தில் கேளுங்க. இந்த மாதிரியெல்லாம் சொல்லி நம்ம மைண்டுக்குள்ள ஓஹோ நாம ஏதோ ஒன்று செய்யறதுக்கான ஒரு தேவை இருக்கோ அப்படின்னு சிந்திக்க வச்சு ஒரு வித்தியாசமான வழியில காணிக்கை கொடுக்க வச்சிருவாங்க. இது போன்ற நிறைய வழிகள் இருக்கு. ஊழியக்காரன் ஸ்ட்ரைட் ஃபார்வர்டாக இருக்கணும், தேவைகளை சொல்லணும், ஜனங்கள் அவங்க வந்து ஃப்ரீ வில்லோட கொடுக்கணும். இண்டிவிஜுவலாக தனியாக போய் நின்றுக்கிட்டு ஒரு ரசீது புக்கை வச்சுக்கிட்டு இல்லை டொனேஷன் புக்கை வச்சுட்டு கொடுங்க அப்படி கேட்குறதெல்லாம் அது வந்து தனிப்பட்ட நிர்பந்தம் பண்ணுகிறது. பொதுவாக தேவைகளை அறிவிக்கணும். அவங்க வில்லிங்காக என்ன செய்கிறாங்களோ அதை அக்செப்ட் பண்ணணும். அதற்கு பதிலாக பொய் சொல்கிற இன்றைக்கி கிறிஸ்தவ உலகத்தில் நிறைய பொய்களை சொல்லி காணிக்கை வாங்குகிற பழக்கம் இருக்குது. கட்டாத ஆலயத்துக்கு காணிக்கை கேட்பாங்க, கட்டாத பில்டிங்காக காணிக்கை கேட்பாங்க, கொடுக்காத அதாவது செய்யாத சமூக சேவைக்காக காணிக்கை கேட்பாங்க. அதுபோல் இன்றைய கிறிஸ்தவ உலகத்தில் விதை காணிக்கை என்று சொல்லப்படுகிற ஒரு பொய்யான காணிக்கை முறை இருக்குது. இதில் நீங்கள் ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். குறிப்பிட்ட விதமான ஒரு காணிக்கை கொடுத்தா விதை, இந்த விதை தான் வளர்ந்து உங்களுக்கு பெரிய ஆசிரமம் மாறும்னு சொல்லி, அதனால் அதிகமாக கொடுத்தா அதிகமாக உங்களுக்கு பலன் கிடைக்கும்னு சொல்லி வேதாகமத்தில் இல்லாத அந்த விதை காணிக்கை என்ற ஒன்றை சொல்லி காணிக்கை கேட்பாங்க. இந்த விஷயத்தில் நீங்கள் கேர்ஃபுல்லாக இருக்கணும். மொத்தத்தில் நீங்கள் பார்க்க வேண்டியது, பொய் சொல்லி ஊழியத்திற்கு காணிக்கை கேட்கிற எந்த ஊழியக்காரரும் காணிக்கை வாங்குறதுக்கு தகுதியானவர் அல்ல. அப்படிப்பட்டவர்களுக்கு காணிக்கை கொடுப்பது விசுவாசிகளுக்கு தகுதியானதல்ல. ஏன்னா நாம கொடுக்கிற காணிக்கை கர்த்தருடைய பணிகளுக்கு உரிய விதமாக செலவிடப்பட வேண்டும். எனவே அதை கவனிக்க வேண்டும்.
அடுத்தபடியாக காணிக்கைகளால் வருகின்ற ஆசீர்வாதங்களை பற்றி அதிகமாக ஊழியக்காரங்க பேசுவாங்க. ஒவ்வொருத்தங்க கொடுத்து அவங்களுக்கு எவ்வளவு எவ்வளவு நன்மை கிடைச்சதுன்னு விவரித்து சொல்லுவாங்க. அதே நேரத்தில் காணிக்கை கொடுக்கிறவங்களுக்கென்றும் சில ஆவிக்குரிய தகுதிகள் இருக்குது, அதை சொல்ல மாட்டாங்க. பாருங்கள், காணிக்கையினால் வருகிற ஆசீர்வாதத்தை மட்டும் சொல்லுகிறதில்ல, காணிக்கை கொடுக்கிறவருடைய தகுதி சொல்லணும். ஆண்டவர் தம்முடைய பிள்ளைகளிடத்திலிருந்து தான் காணிக்கை எதிர்பார்ப்பார். வருகிறவங்க போகிறவங்க எல்லாரும் எனக்கு காணிக்கை கொடுங்கன்னு ஆண்டவர் கேட்க மாட்டார். தம்முடைய பிள்ளைகள். அப்போ ஒருவர் ரட்சிக்கப்பட்டு மனம் திரும்பி கர்த்தருடைய வழியில் நடக்கிற, முறையாக சம்பாதிக்கிற, நியாயமாக வியாபாரம் செய்கிற அந்த மாதிரிப்பட்டவர்கள் தான் ஆண்டவர் காணிக்கை கேட்பார். அதனால தான் மல்கியா தீர்க்கதரிசி 1ஆம் அத்தியாயத்தினுடைய 9-10 வசனங்களை வாசிக்கும் பொழுது, உங்கள் கைகளில் இருக்கிற காணிக்கை கர்த்தருக்கு பிரியம் அல்ல. அப்போ பாருங்கள், யாராவது கொடுத்தா சரிதான் அப்படிங்கிற மாதிரி இல்லை. அதுபோல மல்கியா தீர்க்கதரிசி புஸ்தகம் 2ஆம் அத்தியாயத்தினுடைய 11-12 வசனங்களை வாசித்து பார்த்தீங்கன்னு சொன்னா, காணிக்கை பற்றி சொல்றவல்ல, கர்த்தர் விரும்புகிற அந்த பரிசுத்தத்துக்கு முக்கியத்துவம் கொடுக்காம வாசல் காக்கிறவனாக இருந்தாலும் சரி, கர்த்தருக்கு காணிக்கை செலுத்துகிறவனாக இருந்தாலும் சரி, அவனை ஆண்டவர் தண்டிப்பார்னு பைபிள் சொல்லுது. அப்ப காணிக்கை கொடுக்கறதுனால ஆசீர்வாதம் வரல, அங்க பனிஷ்மெண்ட் வருது. அப்ப இதையெல்லாம் ஊழியக்காரங்க வந்து சொல்லணும். அதுக்காக ஒவ்வொருத்தரும் இண்டிவிஜுவலாக தனியாக கூப்பிட்டு நீ ரட்சிக்கப்பட்டாயா, மனம் திரும்பினாயான்னு ஒரு பெரிய இன்டர்வியூ நடத்தி காணிக்கவா நான் சொல்ல வரல. ஆனால் பொதுவாக ஜனங்களுக்கு, விசுவாசிகளுக்கு காணிக்கை கொடுக்கறதுக்கு நமக்கு ஒரு தகுதி வேணும். ஏன்னா ஒரு பாஸ்டருக்கு கொடுக்கறதுக்கு தகுதி தேவையில்லை, ஒரு ஊழியர்கிட்ட கொடுக்கறதுக்கு தகுதி தேவையில்லை. இந்த காணிக்கை தேவனுடைய பணிகளுக்கு செலவிடப்படுகிறது, தேவ ஊழியத்துக்கு செலவிடப்படுகிறது. அதனால் தேவனை மகிமைப்படுத்துகிற காரியமாக இருக்கிற அப்படின்னால அது தேவனுக்கேற்ற விதமாக இருக்கணும். கொடுக்கிறவர்களுடைய வாழ்க்கையை குறித்து நம்ம சிந்திக்கணும். இன்னைக்கு நான் பார்க்கும் பொழுது சபை தலைவர்கள், மிஷினரி தலைவர்கள்லாம் கூட்டங்கள் போட்டு காணிக்கை கொடுக்கறதுனால வருகிற ஆசீர்வாதம் சொல்றாங்க. காணிக்கை கொடுக்கறதுனால நல்ல ஆசீர்வாதம் உண்டு என்பதில் எந்த சந்தேகமும் இல்லை. அதே நேரத்தில் இன்னைக்கு காணிக்கை கொடுக்கிற நிறைய பேர் இடத்துல அடிப்படை ரட்சிப்பு கூட இல்லை, மனம் திரும்புதல் இல்லை, முறையாக சம்பாதிக்கிறது இல்லை, நியாயமாக வியாபாரம் செய்து ஈட்டுகிறது இல்லை. அப்படிப்பட்ட ஒரு சூழல்களில் அவைகளை குறித்து நாம் உறுதியாக பேச வேண்டும். மல்கியா தீர்க்கதரிசி புஸ்தகம் 3ஆம் அத்தியாயத்தினுடைய 3ஆம் வசனத்தை நீங்க கவனிச்சு பார்த்தீங்கன்னு சொன்னா, காணிக்க கொடுக்கறதுக்காக ஜனங்களை ஆண்டவர் என்ன பண்றார், வெள்ளியை புடமிடுகிறது போல புடமிடுவாராம். எதுக்கு? ஏங்க, ஒருத்தர் காணிக்கை தராரு, அவரை போய் புடமிடணுமா? காணிக்கை கொடுக்கறது எவ்வளோ நல்ல செயல் இல்லை. பைபிள் வசனம் என்ன சொன்னா, அவர் உட்கார்ந்து வெள்ளியை புடமிட்டு சுத்திகரித்து கொண்டிருப்பார். அவர் லேவின் புத்திரரை சுத்திகரித்து அவர்கள் கர்த்தருடையவர்களாய் இருக்கும்படி நீதியாய் காணிக்கையை செலுத்தும்படிக்கும். அப்போ காணிக்கை விஷயத்துல யார் வேணாலும் கொடுக்கலாம், எப்படி வேணாலும் கொடுக்கலாம், அதாவது யார் வேணாலும் காணிக்கை கொடுக்கலாம்னு தான் நாம் நினைப்போம். ஆனால் கர்த்தருக்குரிய காரியங்களுக்காக காணிக்கை கொடுக்கிறவர்கள் அதற்குரிய தகுதியில் உடையவர்களாக இருக்க வேண்டும் என்று ஜனங்கள் அறியும்படியாக போதல் பேசணும். காணிக்கையினால் வருகிற ஆசீர்வாதங்களை மட்டுமல்ல, காணிக்கை கொடுக்கிறவர் குறைந்தபட்சம் ரட்சிக்கப்பட்டவராக இருக்கணும், கர்த்தரை அறிந்தவராக இருக்கணும், கர்த்தருடைய வழியில் நடக்கிறவராக இருக்கணும், நேர்மையான வழியில் சம்பாதிக்கணும். இதையெல்லாம் நம்ம பேச வேண்டும். அப்படி பேசலையா அந்த ஊழியக்காரர் காணிக்கை வாங்குறதுக்கு தகுதியானவர் அல்ல, அவருக்கு காணிக்கை கொடுக்கிறதும் தகுதியானது அல்ல. சில நேரங்களை பார்த்தீங்கன்னு சொன்னால் காணிக்கை தருகிறவர்களை பிரியப்படுத்துறதுக்காக நிறைய ஊழியக்காரங்க என்ன பண்ணுவாங்கன்னா, போதகர்களாகவோ சுவிசேஷர்களாகவோ மிஷினரி தலைவர்களோ யாராக இருக்கலாம். அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, எனிகோ நம்ம ஸ்தாபனத்தை எவ்வளவு ஒரு பெரிய ஜெனரஸாக அவங்க சப்போர்ட் பண்ணுறாங்க, நம்முடைய சபையை அவங்க எவ்வளவு தாங்குறாங்க, அந்த மாதிரிப்பட்ட ஒரு சிந்தனையில சிலரை குறித்து இருக்கின்ற சாட்சிகட்ட அனுபவங்களை குறித்து கவனிக்க மாட்டாங்க. அவர்களுடைய மனம் நோகக்கூடாது என்பதற்காக அவருடைய தவறுகளை ஹைலைட் பண்ணுறதே இல்லை. அவர்களுடைய வாழ்க்கை முறை சரியில்லை, அவருடைய குடும்ப முறை சரியில்லை, அவருடைய வியாபார முறை சரியில்லை, அவர் வாழ்கிற முறை சரியில்லை. ஆனால் கணிசமாக காணிக்கை கொடுக்குறாங்க. அதனால் என்ன பண்ணுறதுன்னா, அவர்களுடைய குறைபாடுகளை அவங்களுக்கு, அதாவது அவங்க மனசுக்கு ஒரு நோவு வந்துடக்கூடாதுங்கிறதுக்காக சொல்கிறதே கிடையாது. ஏசாயா தீர்க்கதரிசி புஸ்தகம் 1ஆம் அத்தியாயத்தினுடைய 13ஆம் வசனத்தை வாசித்து பார்த்தீங்கன்னா, துவக்கத்திலேயே நம்ம என்ன பார்க்குறோன்னா, வீண் காணிக்கைகளை கொண்டு வர வேண்டாம் என்று ஆண்டவர் சொல்லுகிறத பார்க்கிறோம். ஏன்னா அந்த ஏசாயா தீர்க்கதரிசி காலத்து மக்கள் காணிக்கையெல்லாம் தாராளமாக கொடுத்தாங்க. ஆனால் அவருடைய வாழ்க்கைக்கு பின்னால் நிறைய தவறுகள், குறைவுகள், தேவனுக்கு ஏற்றபடி வாழாத நிலைமை இருந்தது. எனவே வீணான காணிக்கைகளை கொண்டு வர வேண்டாம் என்றார். அப்போ அருமையானவர்களே, காணிக்கை கேட்கறதுக்கு ஊழியக்காரருக்கு உரிமை உண்டு. ஊழியங்களை நாம தாங்கணும், ஊழியரை தாங்கணும். அதே நேரத்தில் ஊழியர்கள் காணிக்கை கொடுக்கிறாளே என்பதற்காக அவர்களுடைய தவறுகளையும் குறைவுகளையும் கண்டுகொள்ளாமல் நடந்து கொள்வது ஒரு மாய்மாலம். அப்படிப்பட்ட மாய்மாலம் பண்ணுகிறவர்கள் ஏதோ அவங்கள நாம் இந்த மாதிரி சில விஷயத்த சொன்னால் அவங்க மனம் நொந்து இல்லைன்னா அவங்க ஹர்ட்டாகி அப்புறம் நமக்கு காணிக்கை தரமாட்டாங்க அப்படிங்கிறது மாதிரி செயல்படுகிறவர்கள் காணிக்கை கேட்பதற்கோ வாங்குவதற்கோ தகுதியானவர்கள் அல்ல. அப்படிப்பட்டவர்களுக்கு காணிக்கை கொடுப்பதும் தேவனுடைய பிள்ளைகளுக்கு தகுதியானது அல்ல. எல்லாவற்றை விட மிக முக்கியமானது, நாம் தேவ ஊழியர்கிட்ட காணிக்கை கொடுக்குறோம். அவர் பாஸ்டராக இருக்கட்டும், சுவிசேஷராக இருக்கட்டும், மிஷினரி தலைவராக இருக்கட்டும், எந்த ஒரு கெப்பாசிட்டியில் எந்த ஒரு லெவலில் இருந்து ஊழியம் செய்கிறவராக இருக்கட்டும், அவரிடத்துல எதுக்கு நம்ம காணிக்கை கொடுக்குறோம்னா, ஒன்று அவருடைய தேவைகள் சந்திக்கப்படணும். ஏன்னா கலாத்தியர் 6ஆம் அத்தியாயத்தினுடைய 6ஆம் வசனம் அதை சொல்லுகிறது.
அது மட்டுமல்ல, 1 கொரிந்தியர் 9:14 அதை சொல்லுகிறது. 1 கொரிந்தியர் 9:9 அதை சொல்லுகிறது. அதனால ஊழியர் தாங்கப்பட வேண்டும். அவர் மூலமாக செய்யப்படுகின்ற கர்த்தருடைய பணிகள் அதனுடைய தேவைகள் சந்திக்கப்படணும். இதற்கு தான் காணிக்கை கொடுக்குறோம். இந்த காணிக்கை கொடுத்துட்டு நம்ம கண்ணை மூடிட்டு உட்கார்ந்துருக்க கூடாது. இது எப்படி கையாளப்படுகிறது, எப்படி செலவிடப்படுகிறது, ஊழியர்கள் இதனை உரிய விதமாக தேவனுடைய பணிகளுக்காக தேவ பயத்தோடு செலவிடுகிறார்களா, தங்களுடைய வாழ்க்கைக்காக பகட்டோடும் ஆடம்பரத்தோடும் செலவிடுகிறார்களா, காணிக்கை நிறைய கிடைக்கிறது என்பதற்காக ஆடம்பரமாக வாழ்கிறார்களா, லக்ஸுரியா வாழ்றார்களா, நிறைய கிடைக்கிறது என்பதற்காக பெரிய பங்களாக்களை கட்டிக்கொண்டு இன்னும் அங்கங்கே வீடுகளை கட்டிக்கொண்டு செல்லுகின்ற இடமெல்லாம் நமக்கு வந்து ஒரு கெஸ்ட் ஹவுஸ் இருக்க வேண்டும் என்ற அடிப்படையிலோ அங்கங்கே நமக்கு ஒரு கேம்ப் இருக்க வேண்டும் என்பதற்காக இவ்விதமாக எல்லாம் செய்வாள்னு சொன்னால் அதை கவனிக்கணும். காணிக்கை என்பது கர்த்தருடைய பணிகளுக்கு கொடுக்கிறது. அங்கே கொடுக்கப்படுகிற காணிக்கையை வாங்கி அவர் சாலோமனை போல ஆடம்பரமாக வாழ்றதுக்கு இல்லை, கர்த்தருக்கென்று கொடுக்கிற காணிக்கையை வாங்கிட்டு பட்டப்பட்டையாக பெரிய செயினையும் எல்லா விரலையும் நிறைய மோதிரத்தையும் அப்படியே பெருசாக எல்லாருக்கும் தெரியும்படிய பிரேஸ்லெட்டும் இந்த மாதிரி போட்டுட்டு இருக்கிறது. அதுக்காக ஒரு ஊழியக்காரர் ஒரு மோதிரம் போட்டால் உடனே பாவமாக நினைக்கணும்னு நான் சொல்ல வரல. எல்லாவற்றிலும் ஒரு சமநிலை இருக்க வேண்டும். ஆடம்பரம் என்றால் என்ன? இதற்கெல்லாம் நான் வந்து இங்கே விளக்கம் கொடுக்க முடியாது. நமக்கே காமன் சென்ஸ் இருக்குது. நீங்கள் வந்து சிலர் கேட்போம், ஆடம்பரம்னா எந்த லெவல் வரைக்கும் ஆடம்பரம்னு சொல்லுங்க பார்க்கலாம். இதுக்கு சட்டத்திட்டம் எல்லாம் ஒன்றும் கிடையாதுங்க. ஆடம்பரமாக ஒருத்தர் வாழ்ந்தால் உங்களால் கண்டுபிடிக்க முடியும். ஆடம்பரமாக உடுத்தா உங்களால் கண்டுபிடிக்க முடியும். ஆடம்பரமாக உண்டு கொண்டு திரிந்தால் கண்டுபிடிக்க முடியும். ஆடம்பரமாக தங்களுடைய உறவிடங்களை உருவாக்கினால் கண்டுபிடிக்கும். ஆடம்பரம்னு சொன்னால் சாதாரண மனுஷனுக்கு தெரியும். அதனால் ஒரு ஊழியக்காரர் ஆடம்பரமாக செயல்படுகிற பொழுது அதை நீங்கள் கண்டுபிடிக்கணும். அதுக்காக ஊழியக்காரர் ஒரு நல்ல சட்டை போடக்கூடாது, ஒரு நல்ல வீட்டில் இருக்கக்கூடாது, ஒரு நல்ல வாகனத்தில் போகக்கூடாது, அவர் தன்னுடைய பிள்ளைகளுக்கு ஒரு நல்ல கல்வியை கொடுக்கக்கூடாது, இப்படியெல்லாம் நம்ம நினைக்கக்கூடாது. ஊழியர்கள் நன்றாக இருக்கிறத நம்ம நினைக்கணும். ஆடம்பரங்கிற ஒரு பேரை வைத்துக்கொண்டு ஊழியக்காரர் செய்கிற எல்லாத்தையும் ஆடம்பரம்னு முடிவு பண்ணிடக்கூடாது. ஐயோ, நம்ம காணிக்கையை வாங்கிட்டு தானே இவர் நல்லா கறிக்குழம்பு வச்சு சாப்பிட்றாரு, நம்ம காணிக்கையை வாங்கிட்டு தானே இந்த காரில் போகிறாரு, நம்ம காணிக்கையை வாங்கிட்டு தானே இந்த கலர் ஷர்ட்டை போட்டிருக்காரு, நம்ம காணிக்கையை வாங்கிட்டு தானே அந்த வீட்டில் இருக்காரு, இந்த மாதிரியெல்லாம் சிந்திக்கக்கூடாது. ஒரு ஊழியக்காரருடைய தேவைகள் உரிய விதமாக சந்திக்கப்படுவதை நாம் ஆடம்பரம் எடுத்துக்கொள்ளக்கூடாது. ஆடம்பரம் என்றால் நம்முடைய அறிவுக்கு அது தெரியும். ஒருவர் எந்த விதமாக தேவனுடைய ஊழியங்களுக்காக தரப்படுகிற காணிக்கையை வாங்கி செலவிடுகிறார். அந்த ஆடம்பரமான செலவினங்களை கவனிக்க வேண்டும். சிலர் அப்படியே தங்கமழையாக தங்களுடைய வாழ்க்கையிலே பொழிவதைத்தான் ஆசீர்வாதம் நினைத்து காணிக்கை பணத்தை வாங்கி என்ன பண்றாங்கன்னா தங்கம் தங்கமாக வாங்கி குவிப்பாங்க.
எனவே இதில் ஒரு சமநிலையை பார்க்கணும். ஊழியக்காரன் நன்றாக உண்டு, நன்றாக உடுத்து, நன்றாக ஒரு உறைவிடத்தில் தங்குறதை நம்ம பாவம்னு சொல்ல முடியாது. அதே நேரத்தில் சாலோமனை போல ஆடம்பரத்தின் எல்லைக்கு போகக்கூடாது. ஆண்டவர் என்ன ஊழியத்தில் ஆசீர்வதித்திருக்கான்னு சொல்லி நான் சாலோமன் ராஜாவை போல வாழ்வேன் அப்படிங்கிற மாதிரி பகட்டோடும் ஆடம்பரத்தோடு வாழக்கூடாது. அப்படி வாழ்கிறவர்களுக்கு நாம் காணிக்கை கொடுக்கிறது தகுதியானதல்ல. நாம் காணிக்கை கர்த்தருடைய பணிகளுக்கு என்று கொடுக்கிறத வாங்கிட்டு அவர் தன்னுடைய சுய ஆதாயத்துக்காக, தன்னுடைய சுய நோக்கம் நிறைவேற்றுக்காக, தன்னுடைய சுய சந்தோஷங்களுக்காகவும் அதை ஒரு தராதரமெல்லாம் செலவிடுவார்னு சொன்னால் அதற்கு நம்ம உடந்தையாக இருக்கக்கூடாது. அப்படிப்பட்ட ஊழியக்காரர்கள் காணிக்கை வாங்க தகுதியானவர்கள் அல்ல. அப்படிப்பட்டவர்களுக்கு காணிக்கை கொடுப்பதும் தகுதியானதல்ல. நாம் அவர்களை கவனிக்க வேண்டும். கர்த்தருக்கு என்று கொடுக்கப்படுகள் எவ்விதமாக பயன்படுத்தப்படுகிறது கவனிக்க வேண்டும். அதாவது கர்த்தருடைய ஊழியங்களுக்கு என்று கொடுக்கப்படுகிற காணிக்கைகள் பெரும்பாலும் சுவிசேஷம் அறிவிக்கிறது தொடர்பான பணிகளுக்காகவும் போதனை கொடுப்பது தொடர்பான பணிகளுக்காக தான் பிரதானமாக இருக்க வேண்டும். அது தொடர்பாக கட்டடங்களை கட்டலாம், இன்னும் பல்வேறு விதமான காரியங்களுக்கு செலவிடலாம். அதே நேரத்தில் கர்த்தருக்கென்று கொடுக்கப்படுகிற காணிக்கைகளை வாங்கி அதிகமாக காணிக்கையை பெற்றுக்கொள்கிற வாய்ப்பு இருக்கிறத பயன்படுத்தி கொண்டு தேவையில்லாமலே பள்ளிக்கூடங்களையும் கல்லூரிகளையும் பல்வேறு நிறுவனங்களையும் கட்டி எழுப்பி கொண்டிருந்தால் அதை கவனிக்க வேண்டும். ஊழியத்தினுடைய மிக முக்கியமான தேவை போதனை சம்பந்தமான காரியங்களுக்கு செலவிடப்படுவது. சுவிசேஷத்தை அறிவிக்கிறதுக்கு எவ்வளவு தேவை இருக்கோ அந்த தேவைக்கு தான் காணிக்க. அதுபோல் கர்த்தருடைய வார்த்தைகளை கொண்டு சேர்க்கிறதுக்கு அது தொடர்பாக என்னென்ன தேவை இருக்கோ அந்த தேவைகளை கொடுக்கறதா காணிக்க. ஆனால் இன்றைக்கு கிறிஸ்தவர்கள் மத்தியில் ஒரு கலாச்சாரம் இருக்கிறது. அதாவது அரசியல்வாதிகள் என்ன பண்ணுவாங்கன்னு சொன்னால், அரசியலில் இருக்கிற வேளையில் நிறைய சம்பாதிக்கிற வாய்ப்பை பயன்படுத்தி என்ன பண்ணுவாங்கன்னா, ஏன்னா அரசியலில் அமைச்சர் பதவி, எம்எல்ஏ பதவி, எம்பி பதவி ரொம்ப காலம் இருக்காது, திடீர்னு போயிடும். அதுக்குள்ளாடி என்ன பண்ணிடுவாங்கன்னு சொன்னால், பல தில்லுமுறைகள் பண்ணி மிகுதியாக சம்பாதித்து பெரிய பெரிய கல்வி நிறுவனங்களை உருவாக்கிடுவாங்க, பெரிய பெரிய ஹாஸ்பிட்டல்ஸை கட்டிடுவாங்க, பெரிய பெரிய நிறுவனங்களை உருவாக்கிடுவாங்க. அதற்கு பிறகு இவங்களுக்கு அரசியலில் வந்து வாய்ப்பு இல்லாமல் கூட போகும். ஆனால் ஜம்முன்னு போய் இந்த எஜுகேஷனல் இன்ஸ்டிடியூஷனில் போய் உட்காந்துக்குவான். அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா நல்ல ஒயிட் காலர் பெரிய கல்வி நிறுவனத்தினை நடத்துகிறார். பணம் எங்கிருந்து வந்தது? அரசியலில் தில்லுமுள்ளு பண்ணி சம்பாதிச்சது. அதே போல தான் இன்றைக்கு கிறிஸ்தவ உலகத்திலையும் கர்த்தருடைய வார்த்தைகளை கொண்டு சேர்க்கிறது சம்பந்தமான பணிகளுக்கு செலவிடப்பட வேண்டிய பணத்தை, சுவிசேஷத்தை அறிவிக்கிறது தொடர்பாக செலவிட வேண்டிய பணத்தை நிறைய பள்ளிக்கூடங்களை கட்டி தங்களுடைய பின் சந்ததிக்கு ஒரு பெரிய அசட்டை உருவாக்குறது, பெரிய கல்வி நிறுவனங்களை உருவாக்கு. ஒரு காலத்தில் மிஷினரிகள் வந்தாங்க, இப்போ கல்வியறிவிய மக்களுக்கு இல்லை, அதனால பள்ளிக்கூடத்தை திறந்தாங்க, கல்வியறிவு கொடுத்தாங்க. இன்னைக்கு நாம் அதை செய்கிற தப்பு கிடையாது. அந்த மாதிரி வில்லேஜஸ் இருக்குதா, அந்த மாதிரி இடங்கள் இருக்கா, அங்கே வந்து நம்ம சுவிசேஷத்தை அறிவிக்கிறதுக்கு அடிப்படை கல்விக்கு எதுவும் வாய்ப்பு இல்லையா, பள்ளிக்கூடத்தை திறக்கலாம். ஆனால் இன்றைக்கு அது போன்ற நிலைமைகள் மிக மிக குறைவு. இன்றைக்கு சமூக சேவை செய்கிற நிறைய நிறுவனங்கள் இருக்குது. அதனால் கிறிஸ்தவர்கள் ஏழைகள் கொடுக்கிற காணிக்கைகளை வாங்கி கொண்டு பெரிய பெரிய கல்வி நிறுவனங்களையும் வாய்ப்பு இருக்கிற பள்ளிக்கூடத்துக்கு மேலே பள்ளிக்கூடம், நிறுவனங்களுக்கு மேலே நிறுவனம், கல்லூரிக்கு மேலே கல்லூரி அப்படி கட்டி பின் சந்ததிக்கு தேவையான பெரிய சொத்தை சேர்க்கிற இது போன்ற காரியங்களுக்கு நாம் காணிக்கை கொடுக்கணும் உடந்தையாக இருக்கக்கூடாது. இப்படிப்பட்டவர்கள் காணிக்கை கொடுக்க தகுதியானவர்களும் அல்ல, இப்படிப்பட்டவர்களுக்கு காணிக்கை கொடுப்பதும் தகுதியானதல்ல. எனவே இப்படிப்பட்ட 5 போதகர் விஷயத்தில் நீங்கள் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். நாம் காணிக்கை கொடுக்கிறது ஏதோ கடமைக்காக இல்லை, கர்த்தருடைய பணிகள் நிறைவேற வேண்டும். அந்த நிறைவேறுவதற்கு தொடர்பாக நான் ஞானத்தோடு காணிக்கை கொடுக்க வேண்டும். நம்முடைய நோக்கம், தேவ நோக்கம் நிறைவேறுகிறதா என்பதை கவனித்து காணிக்கை கொடுக்க வேண்டும். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக.